எனக்கு அன்பானவர்களே, இந்த புதிய நாளின் காலை வேளையிலும் ஆண்டவருடைய வார்த்தையோடு உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாளுக்குரிய ஆண்டவருடைய வார்த்தை நூற்றி நாற்பத்தி ஐந்தாம் சங்கீதம் பதினெட்டாம் வசனம். தம்மை நோக்கி கூப்பிடுகிற யாவருக்கும், உண்மையாய் தம்மை நோக்கி கூப்பிடுகிற யாவருக்கும் கர்த்தர் சமீபமாய் இருக்கிறார். ஆம் பிரியமானவர்களே, உண்மையாய் அவரை நோக்கி கூப்பிடுங்கள். கட்டாயம் அவர் உங்களுக்கு சமீபமாய் வந்து உங்களுக்கு பதிலளிக்க அவர் போதுமானவராயிருக்கிறார். கூப்பிடுங்கள், உங்களுக்காக வாசல் திறக்கப்படும். கேளுங்கள், அப்பொழுது உங்களுக்கு கொடுக்கப்படும் என்று இயேசு சொல்லியிருக்கிறாரே. தம்மை நோக்கி கூப்பிடுகிற ஒருவரையும் புறம்பே தள்ளாத தேவன், அதுவும் உண்மையாய் அவரிடத்தில் மன்றாடுகிறவர்களுக்கு நல்ல பதிலை பலனாக வைத்திருக்கிறார். எனக்கு அன்பானவர்களே, கடமைக்காக ஆண்டவரை நோக்கி கூப்பிடாமல் தேவனுடைய எதிர்பார்ப்பை நிறைவேற்றுகிறவர்களாக உங்களை முழு இருதயத்தோடும் தேவ சமூகத்திலே அர்ப்பணித்து அவரை நோக்கி கூப்பிட்டு பாருங்கள். நீங்கள் கூப்பிடுகிற ஸ்தானத்திலே அவர் உங்களுக்காக இறங்கி வந்து உங்களுக்கு பதிலளிக்க அவர் போதுமானவராயிருக்கிறார். உண்மையாய் தம்மை நோக்கி கூப்பிடுகிற யாவருக்கும் அவர் சமீபமாய் இருக்கிறார். கேட்ட வசனம் அப்படித்தான் சொல்லுகிறது. அன்னாள் தன்னுடைய வாழ்க்கையில மிகவும் மனம் கசந்த ஒரு நிலைமை. அவளுக்கு பிள்ளை இல்லை, அவள் கர்ப்பம் அடைக்கப்பட்டிருந்தது. அவள் குடும்பத்திலே தன்னுடைய சக்களத்தினாலே மிகுந்த மனவேதனை அடைந்த நிலைமை, அழுது கொண்டே இருக்க வேண்டிய இக்கட்டான சூழ்நிலை, ஆதரிக்க யாரும் இல்லாத ஒரு நிலைமை. ஆண்டவரை நோக்கி கூப்பிட்டாள், கண்ணீரோடு கூப்பிட்டாள், மனம் கசந்து அழுதாள். ஆண்டவர் சமூகத்தில், ஆண்டவரே எனக்கு ஒரு ஆண் பிள்ளையை கொடுப்பீரானால் அதை உமக்கே கொடுத்து விடுகிறேன் என்று கண்ணீரோடு விண்ணப்பம் பண்ணினாள். உண்மையாய் தம்மை நோக்கி கூப்பிட்ட அவளுக்கு ஆண்டவர் கொடுத்த பதில் என்ன தெரியுமா? நீ கேட்ட உன் விண்ணப்பத்தின்படி நான் உனக்கு கட்டளையிடுவேன். ஆம் பிரியமானவர்களே, அவரை நோக்கி கூப்பிடும் பொழுது, உண்மையாய் அவரை நோக்கி கூப்பிடும் பொழுது கட்டாயம் பதில் அளிப்பார். ஒருவேளை சோர்ந்து போய் இருக்கிறீர்களா? எல்லாராலும் ஒதுக்கப்பட்ட நிலைமையா? கண்ணீரோடு இருக்கிறீர்களா? ஏதோ ஒரு பாரம் உங்களை அழுத்தி கொண்டிருக்கிறதா? ஆண்டவரை நோக்கி கூப்பிடுங்கள். சில நெருக்கமான சூழ்நிலை, எப்படி வெளியே வருவது என்று தெரியவில்லை என்று யோசித்து கொண்டிருக்கிறீர்களா? உங்களுக்கு ஒருவர் இருக்கிறார், அவரை நோக்கி கூப்பிடுங்கள், கட்டாயம் பதில் அளிப்பார்.
ஆபத்து காலத்தில் என்னை நோக்கி கூப்பிடு, நான் உன்னை விடுவிப்பேன், நீ என்னை மகிமைப்படுத்துவாய் என்று சொல்லியிருக்கிறாரே. நிச்சயம் அவர் உங்களுக்கு பதில் அளிப்பார். அதுவும் எப்படிப்பட்ட பதிலாக இருக்கும் தெரியுமா? உங்கள் விருப்பத்தின்படி அவர் உங்களுக்கு பதில் செய்வார். ஆம் பிரியமானவர்களே, அவர் தமக்கு பயந்தவருடைய விருப்பத்தின்படி செய்து அவர்களை ரட்சிக்கிறார் என்று இதற்கு அடுத்த வசனம் நமக்கு கற்றுக் கொடுக்கிறது. நம்பிக்கையோடு இந்த நாளை துவக்குங்கள். ஏதோ ஒரு காரியத்திற்காக நெடுநாட்களாய் காத்து கொண்டிருக்கிறீர்களா? இன்று உண்மையாய் அவரை நோக்கி கூப்பிடுங்கள். உண்மையாய் அவருடைய சமூகத்தை தேடுங்கள். அவர் முகத்தை தேடி பாருங்கள். அவர் முகத்தை நோக்கி பார்க்கிற ஒருவருடைய முகமும் வெட்கப்பட்டு போவதில்லை, மாறாக அவருடைய முகங்கள் பிரகாசிக்கிறது என்று சொல்லி வேதத்திலே வாசிக்கிறோம். இந்த ஏழை கூப்பிட்டான், கர்த்தர் அதை கேட்டு அவனை அவனுடைய எல்லா பயத்துக்கும் நீங்களாக்கி விடுவிக்கிறார் என்றும் வேதத்திலே வாசிக்கிறோமே. நிச்சயமாய் உங்களுக்கும் பதிலளிப்பார். நீங்கள் அவருடைய சொந்த பிள்ளைகள், அவரால் தெரிந்து கொள்ளப்பட்டவர்கள், அவரால் பிரித்தெடுக்கப்பட்டவர்கள், அவரால் நீதிமான்களாக்கப்பட்டவர்கள். சோர்ந்து போயிருக்கிற உங்கள் இருதயத்தை இன்று ஆண்டவர் திடப்படுத்துகிறார். நம்பிக்கையோடு உண்மையாய் அவர் சமூகத்தில் கடந்து சென்று உங்கள் பாரங்களை அவர் பாதத்தில் வைத்து விடுங்கள். நிச்சயம் அவர் உங்களை ஆதரிப்பார். உங்களை ஒரு நாளும் தள்ளாட விட மாட்டார். அதே வேளையிலே அவர் சமீபமாய் வந்து உங்கள் கூக்குரலுக்கு, உங்கள் கண்ணீருக்கு, உங்கள் வேதனைக்கு ஒரு மாற்று வழியை ஏற்படுத்தி உங்களை இன்று புதிய பாதையிலே நடத்துவார். உங்கள் துக்கம் இன்று சந்தோஷமாக மாறும். ஜெபிப்போமா? அன்பு தகப்பனே, உண்மையாய் உம்மை நோக்கி கூப்பிடக்கூடிய பாக்கியத்தை எங்கள் யாவருக்கும் கொடுத்து என் ஆண்டவர் நடத்துவீராக. அந்த சத்திய வார்த்தைகளை கேட்டுக்கொண்டிருக்கிற உம்முடைய பிள்ளைகள் எந்த நிலைமையில் இருந்தாலும் தங்களுக்கு ஒருவர் இருக்கிறார். தங்கள் தேவன் உண்மையாய் அவரை நோக்கி கூப்பிடும் பொழுது பலன் அளிக்கிறார், பதில் அளிக்கிறார் என்கிற நம்பிக்கையோடு இன்று தங்களை தாழ்த்தி வெறுமையாக்கி உம்முடைய சமூகத்தில் மன்றாட, தங்கள் பாரங்களை உம்முடைய பாதத்தில் அர்ப்பணிக்க அவர்களுக்கு உதவி செய்வீராக. நீர் அவர்களுக்கு வைத்திருக்கிற நன்மையான பலனை இன்று கொடுத்து இந்த நாளில் அவர்களை சமாதானமாய் சந்தோஷமாய் நடத்துவீராக. மீட்பர் இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். பிரியமானவர்களே, உண்மையாய் அவரை நோக்கி கூப்பிடுங்கள், நிச்சயம் பலனுண்டு. ஆமென்.